பிரம்மோதய சாலை ஆண்டவர் வாக்கியம். அழிந்து போகிற உன்னுடைய இந்த தூள தேகத்தில் இவ்வளவு இச்சைகள் நிறைக்கப்பட்டிருந்தால், அழியாத நித்திய முக்திக்கான சுவர்ண தேகத்தில் எவ்வளவு அபரிதமான இச்சைகள் குவிக்கப்பட்டிருக்கும். அந்த இச்சைகள் கைவரவான நிறைவுதான் பேரின்பம். இந்த பேரின்ப வாழ்வு மிருகங்களுக்கு உண்டா? இல்லை பறவை இனங்களுக்கு உண்டா? மற்ற படைப்புகளுக்கு உண்டா? இல்லையே. மனிதனுக்குரிய தனித்த பேரின்ப வாழ்வை தேடி அடைந்து உலகத்தில் இதுகாலம் யார் அனுபவிக்கிறாங்க? யாரும் இல்லை. பேரின்பம் அனுபவிக்கிற தேகமே இன்னதென்று அறியாதிருக்கும் போது அதை அனுபவிப்பது எப்படி? பேரின்பம் அனுபவிக்கிற தேகம் தனி சீதனமாக மனிதனுக்குள் வைத்து படைக்கப்பட்டிருக்கிறது. அந்த தேகத்தை பெறவே இந்த உன்னத அறிவு தூலமாகிய மனித தூலத்தை எடுத்து வந்தது. அதை தேடி கைபோட இச்சை இல்லாமல் உலக சிற்றின்பத்தையே அனுபவிக்க அலைந்து திரிகிறார்கள். சிற்றின்பம் என்று நீ அனுபவிக்கிற அது நேரம் உன் ஜீவனுடைய முழு அளவாகிய 64 அங்குல மூச்சு வெளியே பாய்ந்து ஓடுது. அதுவா இன்பம்? இல்லை, அது சாவுதான். உன் உள்ளுக்குள்ளே இருக்கும் உயிரின் உஷ்ணம் மறுபடியும் அந்த ஜீவனை இழுத்து வைத்து கொள்வதால் தான் நீ சாவாமல் தப்பிக்கிறாய். இதை நின்று பார்க்கும்போது பேரின்பத்தை அணிவிக்கும் சக்தி இந்த அழிதூலத்துக்கு இல்லை என்று தெரிகிறதல்லவா? ஆம், அதை அணிவிக்கிற தூலம் அழியாத உடல், தெய்வீக உடல் உனக்குள்ளாக இருக்கிறது. அதை கை போட்ட பின் தான் யாரும் பேரின்பத்தை அணிவிக்க முடியும். ஒரு பிரம்மனிஷ்டரின் பேரிரக்க உதவியால் தான் நீ அந்த அழியாத தூலத்தை கைபோட முடியும். அதன் பின்னரே யமன் அணுகா சத்திய வாழ்வு உன் கைவரவாகும் ஆகும். யமன் வந்து சந்தித்தாலும் தர்மராஜாவாக தான் அவன் வந்து சந்திப்பான். ஏன், உன் சொந்த உடலானது யமனச்சமற்ற, அதாவது அவன் அதிகாரத்தை மிதித்து ஏறுகின்ற சுவர்ண பூர்ண தெய்வீக பிரணவ உடலாக வல்லவோ மாற்றப்பட்டு விட்டது. ஆகவே யமன் உன்னை எதிரியாக பார்க்க மாட்டான். பணிந்து நேச முகத்தோடு தான் உன்னை பார்ப்பான். ஒவ்வொரு மனுத்தலையையும் இந்த உன்னத தெய்வீக செயலுக்கென்று இறைவன் படைத்திருக்க, அதை மறந்து தன்னுடைய அழி நடக்கையால் அதை அழகதலையாக ஆக்கிக் கொள்கிறான். இவ்வாறு ஆகிவிட்டால் அதைவிட பெரிய நஷ்டம், பெரிய துக்கம் உண்டா என்று நினைத்து பாருங்க. இந்த பேராபத்தை பற்றி எடுத்துச் சொல்லி இந்த நெடிய உலகத்தில் உங்களை யாராவது எச்சரித்தது உண்டா? இல்லையே. இந்த பிரம்மாதிக்க செயல் உலகத்தில் மறந்து மறந்தே போச்சு. யமன் கையை விட்டு தப்பிக்கின்ற, அதாவது அவன் கை தீண்டி கை எட்டி தீண்டப்படாத பேரின்ப நித்திய தேகத்தை கைபோடுகின்ற சம்பாதனையை விட வேற பெரிய சம்பாதனை உண்டா? இல்லை.
மனிதன் நித்திய அழியாத செயலை கைபோட வந்தானே தவிர, அதாவது இவனுக்கு கடமையாக்கி வைத்துள்ள பேரின்ப தேகத்தை தன் சொந்த தேகமாக வசப்படுத்தி கொள்ள வந்தானே தவிர, அரசனாகவோ மந்திரியாகவோ பணக்காரனாவதற்காகவோ எந்த ஒரு உலக காரியத்தை செய்வதற்கோ வரவில்லை. ஐயா, நீ பெரிய உத்தியோகம் பார்க்க வேண்டியிருக்கிறது, அதனால் பணமோ குவிந்து கிடக்குது. அது வந்து உன் சொந்த வேலையாகிய நித்தியத்தை கைபோடும் வேலையை பார்க்க வேண்டாம் என்று குறுக்காட்டி கொண்டா நிற்குது. அது பாட்டுல அது இருந்து விட்டு போகுது. அவை நம் அதிகாரத்துக்கு உட்பட்டது தானே. நம்முடைய முதல் வேலை, அதாவது மனித உடல் எடுத்த முதல் வேலை, இறைவன் நமக்குள்ளே வைத்து படைத்திருக்கும் அழியா முத்தி தேகமாகிய அந்த தெய்வ முதலை கைபோடுவதுதான். மற்றது எது இருந்தாலும் எது இல்லாவிட்டாலும் அதை பற்றி கவலை இல்லை. இறுதியில் யாராலும் நீக்க முடியாத கொடூரமான நெடுங்கால கவலை ஒன்று வருதே, எமன் சந்திப்பாகிய யாராலும் தாங்க முடியாத கவலையாச்சே அது. அதிலிருந்து தப்பிக்க ஒரு வழி, மெய்யான உதவியை நல்கும் அந்த வழியை முதலில் தேட வேண்டும். அந்த உதவியை எப்படி யாரிடம் பெறுவது என்று தேடுகிறவர்கள் எம்மை வந்து கேட்கலாம், எம்மிடம் சரளமாக பேசலாம். திட்டமாக உங்களுக்கு அந்த வழி, அந்த உதவி எம்மால் கிட்டும். இப்ப நாம் சொன்னது உங்கள் யாவருக்கும் ஞாபகம் இருக்கட்டும். ஆண்டவர்கள் ஆற்றல் பெரியது. உனக்கு மிகவும் கடினமாக இருப்பவற்றை தேடாதே. உன் ஆற்றலுக்கு மிஞ்சியதை ஆராயாதே. ஏனென்றால் மறைந்துள்ளவை பற்றி நீ ஆராய வேண்டியதில்லை. உனக்கு அப்பாற்பட்ட செயல்களில் தலையிடாதே. ஏனென்றால் உனக்கு காட்டப்பட்டவையே மனித அறிவுக்கு எட்டாதவை என்று சாலையாண்டவர்கள் திருவாய் மலர்ந்துள்ளார்கள்.
வேதாகம சுருதி கிரந்தங்களில் பிரம்மோதய மெய்வழி சாலையாண்டவர்களின் அற்புத அடையாள தெய்வீக செயலை கூறும் திட தீர்க்க தரிசனம். குருகீதை தொடர்ச்சி. எவருடைய அனுக்கிரக மாத்திரத்தினால் சோகமும் மோகமும் நாசமாகின்றனவோ அந்த ஸ்ரீ தேசிகேந்திரராகிய பரமாத்மாவிற்கு நமஸ்காரம். எவருடைய அனுக்கிரகத்தை பெற்று அதனால் மகத்தாகிய அஞ்ஞானம் நீக்கப்படுகின்றதோ அந்த ஸ்ரீ தேசிகேந்திரருக்கு அபீஷ்ட சித்தியின் பொருட்டு நமஸ்காரம். குரு வசிக்குமிடம் காசி சேத்திரம். அவரது பாதோதகம் கங்கை. குருவானவர் சாட்சாத் விஸ்வேஸ்வரன். அவர் வாக்கிலிருந்து வரா நின்ற பிரம்ம நிச்சயம் தாரகமாம். குரு சேவையே கயை எனப்படும். அவர் தேகம் அங்குள்ள அச்சயமான வட விருட்சமாம். அவர் பாதம் கயையுள்ள விஷ்ணு பாதமாம். அங்கு தத்தம் செய்து கொடுக்கப்பட்ட மனம் வியாபக நிலை அடைந்ததாம். குருவின் வடிவத்தை தினமும் ஸ்மரித்தல் வேண்டும். குருவின் நாமத்தை எப்போதும் ஜபித்தல் வேண்டும். குருவினுடைய ஆக்ஞையை செய்ய வேண்டும். குருவுக்கு அந்நியமானவற்றை பாவிக்கலாகாது.
குருவின் முகத்தில் பிரம்மம் இருக்கின்றது. அது அவரது அருளால் அடையப் பெறுகின்றது. ஆகவே மறதியில்லா நினைவோடு எப்போதும் குருவை தியானித்தல் வேண்டும். தனது பிரம்மசரியாதி ஆசிரமம், தனது பிராமணாதி ஜாதி, தனது கீர்த்தி வளம் என்னும் எல்லாவற்றையும் முற்றிலும் விட்டு குருவையே செவ்வையாய் ஆசிரயிக்க வேண்டும். குருவை அனன்யமாய் சிந்திப்பவர்களுக்கு பரமானந்தம் எளிதிற் பெறத்தக்கதாம். ஆதலால் எல்லா முயற்சியாலும் குருவின் ஆராதனை செய்க. குருவின் வதனத்தில் உள்ள வித்தை குருவினிடத்து செய்யும் பக்தினால் அடையப்பெறுகின்றது. மூன்று உலகத்தின் கண்ணுள்ள தேவரிசி, பித்ருக்கள், மானிடர் என்போர் இதனை தெளிவாய் கூறுவோராவர். குகாரம் அந்தகாரமாம், ருகாரம் அதனை விழுங்கும் தேஜஸ் எனப்படுகின்றது. அஞ்ஞானத்தை விழுங்கும் பிரம்மம் குருவே, சம்சயமில்லை. குகாரம் இருளாம், ருகாரம் அதனை கெடுப்பதாம். அந்தகாரமாகிய இருளை கெடுப்பதாயிருத்தலால் குருவெனப்படுகின்றது. குகாரம் குணாதீதமாம், ருகாரம் ரூபாதீதமாம். குணரூபங்கள் இல்லாததாய் இருத்தலால் குருவென்று கூறப்படுகிறது. குகாரமாகிய முதலெழுத்து மாயாதி குணங்களை விளக்குவதாம். ரூகாரம் என்னும் இரண்டாம் எழுத்து மாயா மயக்கத்தினை கெடுக்கும் பர பிரம்மமாம். இவ்விதத்தால் குருபதம் சிரேஷ்டமாம். தேவர்களுக்கும் அடைதற்கரியதாம். ஆகா ஹூஹூ என்னும் கணங்களாகிய கந்தர்வர் முதலியோராலும் பூஜிக்கப் பெற்றதலாம். அவர்கள் எல்லோருக்கும் நிச்சயமாக குருவிற்கு மேலான தத்துவம் இல்லை. குருவிற்கே ஆராதனம் செய்தல் வேண்டும். ஜீவ ஒட்டுதலோடு எல்லாவற்றையும் அவருக்கே நிவேதித்தல் வேண்டும். சாதகன் மனமகிழ்ச்சியுடன் குருவிற்கு ஆசனம், படுக்கை, வஸ்திரம், வாகனம், பூசணம் கொடுத்தல் வேண்டும். குருவின் சந்நிதியில் நாணமின்றியவனாய் தீர்க்க தண்டமாக நமஸ்கரித்து கர்மத்தினாலும் மனதினாலும் வாக்கினாலும் குருவை எப்போதும் ஆராதித்தல் வேண்டும். சரீரத்தையும் இந்திரியத்தையும் பிராணனையும் பொருளையும் தம்மவர் எண்ணப்பெற்ற பந்துக்களையும் தாரம் முதலிய எல்லாவற்றையும் சத்குருவிற்கு நிவேதித்தல் வேண்டும். பிரம்ம விஷ்ணு சிவ வடிவமாகியவர் குரவன் ஒருவரே. இஜ்ஜகம் முழுவதும் குரவனை விட மிக மேலான தத்துவம் இல்லை. ஆதலால் குரவனை செவ்வையாய் பூசித்தல் வேண்டும் என்று வேதாகம சுருதி கிரந்தங்களில் பிரம்மோதய மெய்வழி சாலையாண்டவர்களின் அற்புத அடையாள செயலை கூறும் தெய்வீக செயலை கூறும் திட தீர்க்க தரிசனங்கள் கூறுகிறது.
அனைவருக்கும் நமஸ்காரம். இந்த மாத கிளைச்சபை அனைவருக்கும் நமஸ்காரம். இந்த மாத கிளச்சபைக்கு வருகை தந்துள்ள அனைவரையும் வருக வருக என்று அழைக்கின்றேன். ஆனால் இந்த மாத கிளச்சபையை மெய்வழி முத்துமுகமாதாகிய நானும் எனது மைத்துனர் சாலை முகமது சித்திக் அவர்களும் மெய்வழி சீனிவாச ஐயங்கார் குடும்பத்தாரும் ஏற்று நடத்தும் இந்த கிளச்சபைக்கு வந்த அனைவர்களுக்கும் வருக வருக என்று மீண்டும் நமஸ்காரம் கூறுகிறேன். நமஸ்காரம்.
இந்த மாத கிளைச்சபையின் அழைப்பினை ஏற்றி வருகை புரிந்துள்ள அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். குருவாழ்க, குருவே துணை. நமஸ்காரம்.
வழக்கமாக சபை நடத்துவோர் சார்பாக, நீங்கள் முத்துக்கிருஷ்ணன் குடும்பத்தார் சார்பாக.
அனைவருக்கும் நமஸ்காரம். கைலாய பரம்பரை ஸ்ரீலஸ்ரீ மச்சமுனி கோத்திரத்தில் வாழையடி வாழையாக அவதரித்து வந்துள்ள நமது குலதெய்வம் பிரம்ம பிரகாச மெய்வழிச்சாலை ஆண்டவர்களின் பெருங்கருணை பெருந்தயவால் நிகழ்த்தப்பெறும் தை மாத கிளச்சபைக்கு அனைவரும் வருகை தந்து சிறப்பிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். நமஸ்காரம். 19/1/2025 அன்று தை 6. நமஸ்காரம்.